வெளிநாடு செல்லும் முன்பு ஸ்டாலின் டிக் செய்த இருபத்தி ஆறு திமுக வேட்பாளர்கள். திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் வெளிநாடு சுற்றுப்பயணம் புறப்படும் முன்பு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக வேட்பாளர் பட்டியலையும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகளையும் டிக் செய்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான களத்தில் முந்தி செல்லும் திமுக தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடிகளுக்கு பொறுப்பாளர்களை நியமித்து அவர்களுக்கு மண்டல வாரியாக பயிற்சி வகுப்புகள் அளித்து அவர்களை வழிநடத்தி வருகிறது. அடுத்த கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் பணிக்கென மூன்று குழுக்களை திமுக அமைத்துள்ளது. அதன்படி முதலாவதாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கை தயாரிக்க நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், விவசாய அணி செயலாளர் ஏ கே எஸ் விஜயன், சொத்து பாதுகாப்பு குழு செயலாளரும் அமைச்சருமான P T R Palanivel Thiagarajan, தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளரும் அமைச்சருமான டி ஆர் பி ராஜா, வர்த்தகர் அணி துணைத் தலைவரும் அரசு கொறடாவுமான கோவி செழியன், நாமக்கல் மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார், மாணவர் அணி செயலாளர் C V M P Ezhilarasan, அயலக அணி செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான எம் எம் அப்துல்லா, மருத்துவ அணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எழிலன் நாகநாதன், சென்னை மாநகராட்சி மேயர் ஆர் பிரியா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாவதாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான கட்சி பணிகளை ஒருங்கிணைக்கவும் மேற்பார்வையிடவும் அமைச்சர் கே என் நேரு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர்கள் ஏ வ வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் புதிய கட்சிகளை சேர்த்து அக்கட்சிகளுக்கான இடத்தை உறுதி செய்யவும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. திமுக பொருளாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான டி ஆர் பாலு தலைமையில் முதன்மை செயலாளர் கே என் நேரு, துணை பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி, கா பொன்முடி, ஆ ராசா, கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா, உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகளான பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்டம், பகுதி, ஒன்றியம், நகரம், பேரூர் கழக செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள், மாநகராட்சி மேயர், துணை மேயர் மற்றும் மண்டல குழு தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளை சந்தித்து பேச முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
நாள் ஒன்றிற்கு இரண்டு தொகுதிகள் முதல் நான்கு தொகுதிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகளை சந்திக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த நிர்வாகிகள் சந்திப்பு கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அழைப்பு விடுக்கப்பட்ட தொகுதிகளின் நிர்வாகிகள் தினம்தோறும் அறிவாலயத்தில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். அமைச்சர் கே என் நேரு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர்கள் ஏ வ வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரை கொண்ட குழு அவர்களுடன் ஆலோசனை நடத்தி கருத்துக்களை கேட்டு வருகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக காங்கிரசுடன் திமுக குழு இன்று மாலை முதற்கட்ட பேச்சுவார்த்தையை அண்ணா அறிவாலயத்தில் நடத்தியது. திமுக பொருளாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான டி ஆர் பாலு தலைமையிலான குழுவில் முதன்மை செயலாளர் கே என் நேரு, துணை பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி, க பொன்முடி, ஆ ராசா, கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா, உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர் இடம்பெற்றனர். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி தலைமையிலான குழுவினர் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு தாங்கள் போட்டியிட விரும்பும் இருபத்தி ஓரு தொகுதிகள் பட்டியலை வழங்கியுள்ளனர். ஏற்கனவே எட்டு தொகுதிகளில் வென்றவர்கள் இப்போது இருபத்தி ஒரு தொகுதிகளை கேட்டு கடிதம் கொடுத்ததை பார்த்து திமுகவினர் அதிர்ச்சி அடையாமல் நகைச்சுவையாக பார்த்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு சென்ற நிலையில் திமுக வென்ற எம்பி தொகுதிகளை கேட்டது மட்டுமன்றி பேச்சுவார்த்தைக்கு வரும் முன்பே இருபத்தி ஒரு தொகுதிகள் வேண்டுமென்று ஊடகங்களில் தகவல் பரப்பிய காங்கிரஸ் மீது திமுக அதிருப்தியடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் குழுக்களும் அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைக்கு வரவுள்ளது. இதனிடையே திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் நேற்றிரவு வெளிநாடு புறப்பட்டுச் சென்றார். அவர் வெளிநாடு புறப்படும் முன்பு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக வேட்பாளர் பட்டியலையும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகளையும் டிக் செய்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. அதில் யார் யார் இடம்பெற்றுள்ளனர் என்பது பற்றி தற்போது பார்க்கலாம். தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளராக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் தற்போதைய எம்பியுமான கனிமொழி கருணாநிதி, மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்பி தயாநிதி மாறன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்பியும் திமுக பொருளாளருமான டி ஆர் பாலு, தஞ்சாவூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக தற்போதைய M P S S Palani Manickam, Vellore தொகுதியின் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்பி கதிர் ஆனந்த் ஆகியோரும் மீண்டும் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படும் என பேசப்படுகிறது. இதேபோல் நீலகிரி தொகுதியில் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்பியும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஆ ராசா, அரக்கோணம் தொகுதியின் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்.பி ஜெகத் ரட்சகன், கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்.பி கௌதம் சிகாமணி, திண்டுக்கல் தொகுதியில் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்.பி வேலுச்சாமி, தென்காசி தொகுதியில் திமுக வேட்பாளராக தற்போதைய எம்.பி தனுஷ்குமார் ஆகியோர் போட்டியிட மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று பேசப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த தேர்தலில் புதியவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க திமுக முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அதன்படி தென்சென்னை தொகுதியில் doctor Kanimozhi, N V N Somu, Vadachennai தொகுதியில் டாக்டர் சுபேர்கான், கடலூர் தொகுதியில் M R K P Kathiravan, Tiruvannamalai தொகுதியில் டாக்டர் ஏவா வே கம்பன், பெரம்பலூர் தொகுதியில் அருண் நேரு, திருநெல்வேலி தொகுதியில் கிரகாம்பல், சிவகங்கை தொகுதியில் ஜோன்ஸ் ரூசோ, தர்மபுரி தொகுதியில் பழனியப்பன், மயிலாடுதுறை தொகுதியில் வேதரத்னம், பொள்ளாச்சி தொகுதியில் டாக்டர் மகேந்திரன், ராமநாதபுரம் தொகுதியில் ராஜீவ்காந்தி, திருப்பூர் தொகுதியில் கார்த்திகேய சிவசேனாதிபதி, ஈரோடு தொகுதியில் வி சி சந்திரகுமார், சேலம் தொகுதியில் வீரபாண்டி ஆ பிரபு ஆகியோருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தேனி தொகுதியில் போட்டியிட தங்கத்தமிழ் செல்வனுக்கும் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிட ஆ கிருஷ்ணசாமிக்கும் வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மதிமுக, விசிக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சிக்கு தலா ஒரு இடம் என மொத்தம் நான்கு இடங்கள் வழங்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தத்தில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் முப்பது பேராக இருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.